உங்களுக்கு எல்லா முதல நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிப்பதுடன் மேடையின் கோலுக்கு இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய தலைவர்கள் மூத்த தலைவர்கள் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களுக்கு இருக்கிறாங்க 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 அண்ணன் கருண்ராஜன் அவர்கள் இருக்கிறாங்க அண்ணன் கோருநாதன் அவர்கள் அருமை சகோதரி அனந்தபுரியா அவர்கள் மேடைநிறுத்தக்கூடிய நம்முடைய அற்புதமான மாவட்டத்தினுடைய தலைவர்கள் மாநில துறை செயலர் சதீஷ் அவர்கள் எல்லோரும் மேலிருக்கக்கூடிய தலைவர்கள் இந்தியா பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அவர்கள் இருக்கிறாங்க அருமை சகோதரையுடைய பொறுப்பாளர் சகோதரத்தினார்கள் தெரிவித்தார் அந்த சூழல் கொஞ்சம் வித்தியாசமான சூழல் குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய விழுப்புரத்தில் கரக்காலத்தில் திண்டிவனத்தில் கடலூர்ல திருவண்ணாமலையில் நாகப்பட்டினத்துல எல்லா இடத்திலும் கூட மழை வெள்ளத்தால் மக்கள் பெரிய பாதிப்புகள் உள்ளாக இருக்கின்றார் சென்னையில நூத்தி இருபது மில்லி மீட்டர் மழை பெய்திருக்குன்னா விழுப்புரம் கிட்டத்தட்ட நானூறு மில்லி மீட்டர் தாண்டி பெய்திருக்கும் வரலாறு காணாத மழை புதுச்சேரியில் இருபது ஆண்டுகளாக இல்லாத ஒரு மழை பெய்திருக்கேன் பெரிய அளவில் மக்கள் எல்லா அளவுக்குள்ள இருக்காங்க அதனால தான் நான் இப்ப கருநாகராஜன் நான் இங்கேயும் கூட வரவேற்பு வேண்டாம் நம்ம தொண்டர்கள் நம்ம ஒன்றே களத்துல பார்த்துக்கலாம் தொடர்ச்சியாக இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய அமைப்பு நிகழ்ச்சிகள் இருக்கு அகில இந்திய தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க இதுக்கிடத்துல ஒரு மாதத்துக்கு முன்பே முடிவு செய்யப்பட்ட நிகழ்வு அதுவும் ஒரு பக்கம் இருக்கு நாளையிலிருந்து நானும் கடத்துக்கு வரணுங்கன்னா விழுப்புரம் மரக்கான பகுதிக்கு நாம நம்முடைய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள்லாம் நம்ம கொடுக்கணும் காலையிலிருந்து விழுப்புரம் மரக்கானம் திருண்டிப்படம் இந்த பகுதியெல்லாம் நானும் நம்முடைய தலைவர்களோடு கீழே இருக்கு போறேன் இன்னைக்கு நம்முடைய ஒரு குழு நடைபெறும் மாநிலத்திலிருந்து ஒரு நம்முடைய மூத்த தலைவர்கள் இன்னைக்கு டெல்டா பகுதிக்கு போவாங்க உடனடியே என்ன பிரச்சனை என்பதை பார்த்து மத்திய அரசுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் மத்திய பாரதியார் கட்சியுடைய தலைவர்களுக்கும் நாம் தெரிவிக்க வேண்டும் வெள்ளத்தை நம்ம நிலவையும் தெரிவிக்க வேண்டும் ஆனால் அரசியல் பாதிக்க பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குமே தொண்டர்களுக்கு எல்லா நேரமும் தொடர்ந்து உயர்க்க வேண்டும் அதனால் தான் நான் கருணாக ராஜா என்ற சந்திப்பு சட்டிப்புட்டி வேண்டாம் பட் நம்மளுடைய முகலாயர்களுடைய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம சந்தித்து அவங்க எல்லோரையும் கூட இப்போ கூட வர்றாங்க அவர்களோட பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கூட ஒரு உபயோகம் கூட வர்றாங்க ஆனால் மன்னர்களும் நம்ம தடவை கேட்டா எல்லாரையும் நீங்க பார்த்து விட்டு உடனடியா களத்துக்கு அனுப்பிடுவோம் சென்னையில இந்த ஆண்டு பெரிய அளவுக்கு சேதம் இல்லை ஏன்னா மழை பொழிவு குறைவுதான் நூத்தி இருபது ஏழு தான் பேச்சு இருந்தும் சென்னையில வழக்கமாக இருக்கக்கூடிய பகுதியில் எங்க என்ன மக்கள் தாழ்வான பகுதியில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு சேதாரம் இருக்கு அதனால நம்முடைய தொண்டர்களுக்கு எப்படி வேண்டுகோள் கொஞ்சம் கவனம் அதை கொடுங்கன்னா நீங்க வந்து நீங்க பார்த்தது நிறைவேற்றது கட்சியில் உள்ளது வந்தது எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாலும் கூட அடுத்த ஒரு வார காலம் மிக முக்கியமாக நம்முடைய பணி களத்தில் தேவைப்படுகிறது நம்ம எல்லோரும் களத்தில் இருக்க வேண்டும் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நேரடியாக நானே கைது பண்ணிட்டாங்க இரண்டாவது ஒரு பெரிய உத்வேகத்தோடு நீங்கள் இருக்கிறீங்க பாரதிய ஜனதா கட்சி கடந்த மூன்று மாத காலமாக அமைப்பு பணிகளை நீங்கள் அதை கொண்டு நிறைய புதியவர்களை கட்சியில உறுப்பினர்களாக நினைச்சிருக்கீங்க அதுக்கெல்லாம் முதல்வர் உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்லணும் மிக கடுமையாக நீங்கள் உழைத்திருக்கின்றீர்கள் கீழே <Sessly> தலைவர்களுக்கான தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு வாரம் கழித்து நம்முடைய மண்டல தலைவர்களுக்கான தேர்தல் நம்முடைய மாவட்ட தலைவர்களுக்கான தேர்தல் நடக்க இருக்கிறது அதன் பிறகு அகில இந்திய தலைவர் வரைக்கும் வரிசையாக அந்த ப்ராசஸ் இருக்கிறது நாம் அதனால கூட அனைத்துக்கு அதிக நேரம் நாம் கொடுக்க வேண்டியிருக்கிறது இருக்கிறது அதற்கும் ஒரு பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நிறைய புதிய அதாவது கட்சி உறுப்பினர்கள் நான் பொறுப்புல வர்றேன் நீங்களே வந்திருக்கீங்க நான் கட்சிக்கு நேரம் கொடுக்குறேன் நான் கிளை தலைவரா வர்றேன் நான் மண்டல தலைவராக வருவதற்கு ஆசைப்படுகின்றேன் அதனால் நானும் இந்த கட்சியில உழைக்க வேண்டும் என்று இத்தனை காலமாக உறுப்பினராக இருந்தவர்கள் இன்னைக்கு முழு பொறுப்புக்கு வர்றீங்க அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி இழந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லோரும் தானே வேகமா நாங்கள் பார்த்துறோம் எல்லோரும் வேகமாக பார்த்து உங்களுடைய அன்பை நிச்சயமாக பெற்றுக் கொள்கின்றோம் அதே நேரத்தில் மிக சுருக்கமாக இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் வந்திருப்போம் என்ன நம்பான வேண்டுகோள் கொஞ்சம் கணக்கு உங்கள் பகுதி விழுப்புரம் பகுதியிலிருந்து யாராவது வந்திருந்தால் கொஞ்சம் உங்களுடைய புதுச்சேரி உதவி பண்ணுங்க கடலூர் பகுதி பக்கத்தில் கொஞ்சம் கடலூருக்கு வேகமா போகுங்க அடுத்த ஒரு வார காலம் கீழே இருக்கும் மக்களுக்கு இருக்கும் மக்களுக்கு தேவையான பணிகளை செய்வோம் அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லோரும் இந்த நேரத்தில் நிஜார்ந்த நன்றிகளை தெரிவித்து அடுத்த நிகழ்வு நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலர் தருவச்சி பவுன் முன்னாள் கர்நாடகா மாநிலத்தினுடைய தலைவர் நவீன்குமார் கட்டீல் இவர்கள் அமைப்பு தேர்தலை மேற்பார்வை செய்வதற்காக வந்திருக்கிறார்கள் அந்த நிகழ்வும் ஐயாவு மகா ஒன்றரை மணி நேரத்தில் நடந்திருக்கு அங்க போக வேண்டிய தலைவர்கள் அங்க நம்ம சந்திப்போம் இங்கு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் இந்த மேடைக்கு வாங்க நிச்சயமா அவங்களை சந்தித்து விட்டு கொஞ்சம் கவனம் கொடுங்கன்னா வேகமாக இருக்கும் நாம காரணம் நேரம் அதிகம் இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வால்வா சாவாய் என்கின்ற தேர்தல் தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்தவரை கடுமையாக உழைத்து ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் கொடுக்கணும்னா எல்லோரும் நன்றி தெரிவித்து பெரிய அன்பு மலையாளர்களை வந்திருந்து இன்று கோயம்புத்தூர் சென்னை எல்லா இடத்துல ஒரு நம்முடைய அலுவலகத்தில் பெரிய அன்பு படை இந்த அளவுக்கு வந்து பாசமும் குறிப்பாக ஒரு உத்வேகம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுதுங்கன்னா எல்லோரும் நன்றி தெரிவித்து என்னுடைய பேச்சு முடித்துக் கொள்கிறேன் மீடியா நண்பர்களுக்கு வந்திருக்கக்கூடிய மீடியா நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்னா டீட்டெயிலாக நான் உங்களுக்கு நேற்றே சொன்ன சில பேசணும் அப்படின்னு இந்த சுற்றுப்பயணம் உடனடியாக விழுப்புரம் போனதை முடிச்சு வந்து உங்களுக்கு பேசணும்னா வீட்டில்

நிறைய விஷயங்கள் பேசுவதாக சொல்லியிருந்தோம் ஒரு மணி நேரம் இருக்கும்னா நிச்சயமா பேசுறோம் வந்துடக்கூடிய எல்லா பத்திரங்க நண்பர்களுக்கும் நிஜார்ந்த நம்பிக்கை தெரிவித்துக் கொடுப்போம் நன்றி நன்றி